Hello friends, welcome to Rajesh Cine World. Friends, நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி பைபாஸ் சாலையில் இருக்கிற ஸ்ரீ உலக நாயகி அம்பாள் திருக்கோயில் ஸ்ரீ யோகமாயா சக்தி பீடத்தில் பன்னெடுங்காலமாக எழுந்தருளி அருள்பாலித்து அரசாட்சி செய்து வரும் ஸ்ரீ உலக நாயகி அம்பாள் திருக்கோயில் தான் போயிட்டுருக்கோம். இந்த சாமி எழுபத்தி ரெண்டு அடி உயரமான அஷ்டாதச புஜ துர்கா, அஷ்டாதச புஜா துர்கா சாமி. இந்த சாமியின் உயரம் எழுபத்தி ரெண்டு அடி உயரமான அஷ்டாதச புஜ துர்கா சாமி. வாங்க கோயிலுக்குள்ளே போயிட்டு பார்த்து வரோம். கோயிலில் என்ட்ரி வாசலில் வந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், உலகநாயகி அம்பாள் திருக்கோயிலில் உள்ளே வந்தாச்சு. மிகவும் ரொம்ப அழகாக இருக்கின்றது. எல்லாரும் வந்து உலகநாயகி அம்பாளை தரிசித்துட்டு செல்லலாம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி பைபாஸ் சாலையில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலில் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.